Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. ஜெபமலர் ஊழியத்தின் சார்பாக ஐம்பதாவது ஆண்டு கிறிஸ்துமஸ் பெருவிழா சென்னை கிறிஸ்துவ கல்லூரி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ஜெபமலர் ஊழியத்தின் போதகர் கோயில் பிள்ளை ஏற்பாட்டில் நூறுக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு கிறிஸ்துமஸ் பெருவிழா அன்பளிப்புகள் வழங்கப்பட்டது. சென்னை கிறிஸ்துவ கல்லூரி மேல்நிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜெபதாஸ் தினகரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நூறுக்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் போதகர் வில்சன் நற்செய்தியினை வழங்கினார். ஜெபமலர் ஊழியத்தின் போதகர் கோயில் பிள்ளை ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் அதன் பொறுப்பாளர் சூரியகலா தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய பன்மொழி பாடல்களில் பாடல்கள் பாடியது அனைவரையும் கவர்ந்தது. இந்நிகழ்ச்சி குறித்து ஜெபமலர் ஊழியத்தின் போதகர் கோயில் பிள்ளை தெரிவித்ததாவது: நான் எட்டாம் வகுப்பு வரைதான் படித்தேன். பின்னர் பல தடைகளுக்கு பிறகு எம் ஏ முதுநிலை பட்டப்படிப்பை முடித்தேன். பின்னர் அரசு பள்ளியில் ஆசிரியரானேன். அன்றிலிருந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னால் முடிந்த உதவிகளை ஜெபமலர் ஊழியத்தின் மூலம் செய்து வருகிறேன். குறிப்பாக கடலை மிட்டாய் விற்பனையை ஊக்கமளித்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பார்வையற்றவர்கள் சுயசார்புடன் தன்னம்பிக்கையுடனும் வாழ குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் பெற ஜெபமலர் ஊழியம் உதவிகரமாக செயல்படுகிறது என்றார்.
வயசுல பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். அப்போ படிக்க காலத்துல நான் பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு போயிட்டேன். இங்க போய் சேர்ந்த உடனே அவங்க சொன்னாங்க, பிள்ளை இருக்கிற சில புத்தகத்தை தூக்கணும் தூக்கணும்னு கேட்டா எப்படி காலத்துல படிச்சிருக்கணும்னாங்க. அப்புறம் வாழ்க்கை வீணாக்கிட்டேன்னு நினைச்சிட்டு பைபிள் படிக்க சொல்லிக் கொடுப்பீங்களான்னு கேட்டேன். தடை தடவை அந்த பைபிள் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நான் அதை பைபிள் படிக்கணுங்கிற ஆசையில சீக்கிரமா படித்தேன். அந்த பைபிள்ல உள்ள வசனத்தெல்லாம் தடவி தடவி படிக்கும்போது, ஆண்டவரே உம்மால கூடாத காரியம் ஒண்ணு இல்லைன்னு போட்டிருக்கு, தேவனால் எல்லாம் கூடும்னு போட்டிருக்கு, நீர் சொல்ல ஆகும் கட்டளையிட நிற்கும்னு சொல்லப்பட்டிருக்கு, உங்க விருப்பத்தின்படி தந்தருளுகிற தேவன் சொல்லப்பட்டிருக்கு. வசனம் வந்தவரே, நான் படிக்க காலத்தை வீணாகிட்டேனே, அந்த ரொம்ப கண்ணீரோடு இருந்த ஜெபித்த நேரம் எல்லாம் வந்து அப்பதான் அந்த பள்ளிக்கூடத்துல பிரின்சிபால் மாறிட்டார். யாரும் நம்ப மாட்டாங்க, ஓஹோ எங்களுக்காக பிரின்சிபாலை மாத்துறாங்களாங்க அப்படிம்பாங்க. இது வரலாறு உண்மை. கன்னியாகுமரி டயசிஸ்ல இங்க ஸ்பர்ஜன், மிஸ்ஸஸ் ஸ்பர்ஜன் அவங்க இருந்தாங்க. பிரின்சிபால் மாறி வில்சன் ஒரு சார் வந்தாங்க. அப்ப அவரு என்ன கேட்டாரு, நீங்க பள்ளிக்கூடத்துல சேர்ந்து படிக்கிறீங்களாமா?
சரி, அந்த முந்தி இருந்த பிரின்சிபால் படிக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஐயா, வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்ல, நீங்க எப்பவும் புத்தகம் கையுமா இருக்கீங்க, ஏதாவது பள்ளிக்கூடத்துல படிச்சீங்களான்னு கேட்டாரு. நான் சொன்னேன், பங்கிருந்த பள்ளிக்கூடத்துல எட்டாவது வரைக்கும் படிச்சாங்க. அந்த சர்டிபிகேட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டு நான் உங்களை எட்டாவது வந்து சேர்த்து விட்டுருவேன்னு சொன்னாரு. அப்ப எங்க பையனாக இந்த வாலிப பையனா இருந்தாங்க, அந்த பொம்பளை பிள்ளைகள் நிறைய இருந்தாங்க. அதனால ஏழாம் வகுப்புல தான் ஆம்பளை பசங்க நிறைய, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சு. நான் ஏழாவதுல சேர்ந்தேன், அதுலயும் ஒரு வருஷத்தை வீணாக்கிட்டேன். ஆனாலும் கடவுள் அந்த பைபிள் படிச்சதுனால வேதாகமத்தில் நம்ம படிக்கிறோம், நாங்கள் தொட்டு பார்த்ததுமாகிய ஜீவ வார்த்தையை குறித்து அறிவிக்கிறோம். இந்த வசனத்துக்கு ஜீவன் இருந்துச்சு. என் வாழ்க்கையில அந்த ஜீவன் வெளிப்பட்டது போல நான் எம்ஏ எம்எட் படித்து அரசு பள்ளியிலே ஆசிரியனாக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தார். அதனால இந்த ஒரு மிஷினரி பள்ளிக்கூடம்னு சார் சொன்னாங்க இல்லையா, ஒரு மிஷினரி சொன்னாங்க வந்து இந்த பள்ளிக்கூடத்துல நீங்க நல்லா வரும்போது நீங்களும் இது மாதிரி செய்யணும். நாங்க உங்களுக்கு எங்க தாராளத்துல இருந்து பணம் உதவி செய்யல, ஜெர்மனில இருந்து நாங்க இந்த ஏதாவது ஒரு தேவையை நிறுத்தி தான் எங்களுக்கு செய்யறோம் அப்படின்னாங்க. அதனால இந்த ஊழியத்தை நான் அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்போடு தான் செய்தேன். இன்னைக்கு சார் சொன்னாங்க, இந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துல போனதெல்லாம் மீன் வித்து இறா வித்து அப்படியெல்லாம் காசு சேகரித்து ஊழியங்களுக்கு கொடுக்குறாங்க. நானும் ஆரம்ப காலத்துல கடலை மிட்டாய் வித்து, அப்புறம் பெப்பர் நல்ல மிளகு வாங்கி வித்து, டீ தூள் வித்து, கருங்கல் ஜல்லி உடைச்சி, அப்புறம் இந்த நிலக்கடலை உடைச்சு கொடுத்தா அப்புறம் நாலு கொடுப்பாங்க ஊர்ல. அப்படி கடலெல்லாம் உடைச்சு கொடுத்து அப்படியெல்லாம் இந்த ஊழியத்தை நான் அர்ப்பணிப்போடு செய்தேன். ரேஷன் அரிசி தான் சாப்பிட்டேன் நான். இந்த ஹாஸ்பிட்டல்ல தொடங்கின காலத்துல எங்க வீட்டுல இருந்து வரவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நீ வாத்தியார வேலை பாக்குற, உனக்கு ஒரு உலக்கரிசி செய்து தரமாட்டாங்களா அப்படிம்பாங்க. ஆனா அந்த பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் ஒரே சாப்பாடு தான். ஏன்னா எங்களுக்கு குழந்தைகள் பிறக்கல. ஒன்பது வருஷமா நாங்க காத்திருந்தோம், ஜெபம் பண்ணோம். குழந்தை பிறந்த பிறகு இந்த ஹாஸ்டல் நடத்தலாம்னு நினைச்சோம், குழந்தை பிறந்துச்சு. அப்படி தொடங்கப்பட்ட ஹாஸ்டல் தான். அதனால இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு வேற சாப்பாடு, அந்த பிள்ளைகளுக்கு வேற சாப்பாடே கிடையாது. இப்ப அப்படி சாப்பிடக்கூடிய ஒரு சூழல்ல சமையல் செய்யறோம்னா எனக்கு செய்ய முடியாது சார், இந்த ஊழியத்துக்காரங்களுக்கு வெளியே வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அப்படின்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து வெளியே சாப்பிட்டுக்கிறோம்னா சமையல் அம்மா நீங்களும் உங்க வீட்டுக்காரங்களும் நீங்க சமைச்சு சாப்பிட்டுடுங்க. அது எப்படி சார் எங்க வீட்டுல இருந்துட்டு நாங்க சாப்பிடுறது, இது இப்படிதான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை வீட்டை விட்டு அனுப்பிட்டோம். அதனால அந்த அம்மா சமைச்சு தரமாட்டேன்னுச்சு, வீட்டை விட்டு அனுப்பிட்டோம். இப்படியெல்லாம் பல காரியங்கள் உண்டு. அது எங்களுடைய நோக்கம் இந்த பார்வை இல்லாதவர்கள் வாழ்வு பெறணும். அவங்களுக்கு கடலை மிட்டாய் எப்பவுமே அவங்களுக்கு இலவசமா கொடுக்க கூடாது. பர்திமையை பார்த்த பர்திமையை வந்து இயேசுவை பார்த்த பர்திமையை என்ன செய்யல, பிச்சை எடுக்கல.
அப்படின்னு. அதனால வந்து வேலை செய்யணும். என் கையின் பிரயாசத்தை சாப்பிடுவா, வேலை செய்யாதவன் சாப்பிடாத இருக்க கடவன். இதெல்லாம் வசனம். இந்த வசனத்தெல்லாம் சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு கூட செய்ய, கடலை மிட்டாய் வியாபாரம் பண்ண, இந்த தெருவுல வியாபாரம் பண்றாங்களா அதுக்கெல்லாம் நான் காசு போட்டு என்ன செய்வேன், வாங்கி கொடுப்பேன். ஒரு மூட்டை பருப்பு வாங்கி கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபா, அதை அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்துடலாம். அதனால நீங்க ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சிடலாம். உழைக்கிறவர்களுக்கு இந்த ஊழியம் எப்பொழுதும் உதவிகரமாக இருக்கும். அதுல இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு போயிடுவா. பெரும்பாலும் நிறைய பேர் என்னை ஏமாத்தினதில்லை. கோயிலுக்குள்ள திட்டுவான் ஐயா, அதனால அவன் காசை கொடுத்துடணும் அப்படின்னு தந்துடுவாங்க நம்ம நண்பர்கள் எல்லாம். இப்படியாக கட ஆண்டவர் இந்த ஊழியத்தை இதுவரையிலும் நடத்தியிருக்கிறார். இது அருமையான மகள் ஜெபமலர் வந்திருக்காங்க. அதனால இந்த ஜெபமலர் கன்சீவா இருந்த சமயத்துல எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஏன்னா வயிற்றுல கருவி போட்டவங்க, அதனால ஹார்ட் அட்டாக் வரல, அது நார்மலா வந்துச்சு. எனக்கு அவ பெரிய பொண்ணு இல்லையா, அப்பா யோசிப்பால என்னடா நம்ம கருவில ஒண்ணா அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சான், அருமையாக நகை நிறைய நகை போடணும்னு நினைச்சாரோ அப்படின்னு நினைச்சிடக்கூடாதுல்ல. அது தற்செயலா வந்துச்சு. ஆனாலும் அந்த டாக்டர் சொன்னாங்க, ஒரு குழந்தை கையில இருக்கு, இன்னொரு குழந்தை இப்படி இருக்கு, அதனால அவங்க ஒய்ஃபு இப்படி ஒரு சூழல்ல இருக்காங்களே, அவங்க இந்த குழந்தை வேணுமா, அதை அபார்ஷன் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. அதனால இந்த மனைவி இல்ல, அந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னா அபார்ஷன் பண்ணலாம் தான் அப்படின்னு வளர்ந்து இன்றைக்கு என்னுடைய மகள் டாக்டருக்கு படிக்கிறாங்க. இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த ஜெபமலர் ஊழியத்தின் பேர்ல எத்தனையோ போட்டிகள் வந்து ஜெபமலர்னு இன்னொருத்தர் இந்த ஆஹ் அண்ணா திமுக திமுக இப்படிலாம் அரசியல் கட்சி வந்து இல்லையா, ஒண்ணுல இருந்து எல்லாமே அந்த கழகம் இந்த கழகம் தான் வரும். அது போல ஜெபமலர்னு இன்னொருத்தர் தொடங்கிறதுன்னு பார்த்தாரு. ஆனா ஆண்டவர் அதை விடலை. இருக்கவனேனும் பிறப்பதற்கு முன்பதாகவே பெயரிடப்பட்டிருக்கிறாங்க. ஜெபமலர் ஊழியம் ஸ்தாபிக்கப்பட்ட ஊழியம். இது பார்வையற்றோருடைய நோக்கங்களுக்காக இன்னைக்கு சார் சொன்ன இந்த மிஷினரி ஒரு சாதன ஊழியம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த அர்ப்பணிப்போடு இந்த ஊழியம் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இதுக்காக ஜெபியுங்கள். புதிதாக வந்த நண்பர்களுக்கு இது மாதிரியான வாய்ப்புகள், நீங்க வியாபாரம் பண்ண விரும்புறீங்களா, பழைய மிட்டாய் வாங்கி கொடுப்போம், வித்து லாபத்தை திருப்பலாம். இது மாதிரி உங்களுக்கு வாழ்வு ஆதாரங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தர எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிறோம். ஆகவே ஜெபியுங்கள். அருமையான இந்த நல்ல விழாவை ஏற்படுத்துகின்ற இந்த அருமையான ஜெபதாஸ் சாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செய்திக்கு நாம் ஆயத்தப்படுவோம். வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.